வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தஞ்சை மாநகரில் இப்பேற்பட்ட மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பித்து வெகு வெறித்தனமாக என்று கூட சொல்லலாம், அத்தகைய ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கும் அண்ணல் கன்னடி வழக்கறிஞர் அவர்களே, கமருதீன் சார் அவர்களே, மற்றும் மற்றும் இங்கே தஞ்சையில் உள்ள உள்ளே இருந்து உள்ளே இருந்து கொண்டு மாபெரும் பணிகளை சர்வசாதாரணமாக நடத்தி கொண்டு ஆர்ப்பாட்டங்களை விழிப்புணர்ச்சிகளை ஏற்படுத்தி மாபெரும் சாதனைகளை படைத்திருக்கக்கூடிய அனைத்து பெருமக்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிந்து கொண்டு தெரிவித்து கொண்டு ஆரம்பிக்கிறேன். என்னவென்றால், நான் பேச விரும்பும் எல்லாவற்றையும் நீங்கள் எல்லாரும் பேசிவிட்டீர்கள். பெருமையாகவே நான் உணர்கிறேன். இருந்தாலும் நான் இந்த மண்ணில் பிறந்து வளர்ந்து இந்த இடங்களில் விளையாடிய சிறு பிள்ளையிலிருந்து இப்போது வரை அந்த நினைவுகளை நினைவு கூர்ந்து உங்கள் நேரத்தை வீணடிக்காமல் நான் ஓரிரு கருத்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். என்னவென்றால், எண்பதுகளில் நான் இளைஞன். இந்த இடத்தில் மளிகை கடை இருந்தது, கோவிந்தராஜ் ஐயா மளிகை கடை. அதில் இளைஞர்கள் எல்லாம் நாங்கள் கூடுவோம். பலதரப்பட்ட இளைஞர்கள் கூடுவோம், நல்லவர்கள் கூடுவோம், கெட்டவர்கள் கூடுவோம். குறிப்பாக கண்ணாடி தோழர்கள் என்பார்கள் எங்களை. என்ன கண்ணாடி தோழர்கள்? என்னை பெரியார் கண்ணாடி என்பார்கள். அன்பரசனை அன்பரசன் என்று ஒரு தோழர் இருந்தார். அம்பேத்கர் அண்ணல் ஆரம்ப அம்பேத்கர் கண்ணாடி என்பார்கள். கர்ம வீரர் காமராஜ் கண்ணாடி என்பார்கள். அறிஞர் அண்ணா கண்ணாடி என்பார்கள். டாக்டர் கலைஞர் கண்ணாடி என்பார்கள். கண்ணாடிகள் குழு. கண்ணாடிகளின் வேலை என்ன? கயமை, திருட்டு, அநியாயம், லஞ்சம், ஊழல், அநீதி, அக்கிரமம் எல்லாவற்றையும் கண்டு அதற்கு தீர்வு காண்பது, முடிந்தவரை காவல்துறையில் ஒப்படைப்பது, இங்கிருந்து நல்லவர்கள் மத்தியில் அதை கொண்டு சேர்ப்பது, இத்தகைய பணிகளை நாங்கள் ஆற்றி கொண்டிருந்தோம். அதில் பெருமை அடைந்தோம். இப்பொழுது சமீபமாக மிக சொர்க்கம் என்பது நரகமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இங்கே நமது நாடு ரொம்ப சீர்கேடிலும் சமுதாய அழிவின் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. உதை இதை காப்பாற்ற வேண்டிய பெருங்கடமை நமது அனைவருக்கும் இருப்பதாக உணர்கிறேன். அதில் உங்களது உரை உரையாடல்களில் நான் தெரிந்து கொண்டேன். இரவு பகலாக நாங்கள் சிந்திப்பது என்னவென்றால், இந்த நாடு நல்லா இருக்க வேண்டும், எல்லோரும் இன்புற்றிருக்கவே அன்றி வேறொன்றும் யாமருவேன் பராபரமே என்பார்கள். அனைத்து மக்களும் நல்லபடியாக இருக்க வேண்டும், அல்லாஹ் அக்பர் என்பார்கள். எல்லோருமே எல்லா மதத்தினரும் எல்லா வேதங்களிலுமே அற்புதமான தத்துவங்கள் எல்லாம் இதைத்தான் சொல்கின்றன. அனைத்துமே மனிதனை நெல் நல்வழிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களைத்தான் போதிக்கின்றன. ஆனால் இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு சமூக விரோதிகள் என்று சொல்லலாம், ஊடுருவி விட்டன. இதையெல்லாம் நாம் காப்பாற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. நாம் அநீதிகளை அக்கிரமங்களை கண்டறிய துடித்து அதை கண்டறியும் போது மிக சமீப காலமாக, குறிப்பாக பாஜக ஆட்சியின் ஆரம்பத்திலிருந்து நாம் கண்டறிய வேண்டிய ஓரிரு விடயங்களை கூறி விடைபெறுகிறேன். என்னவென்றால், அவர்கள் வந்தவுடனேயே என்ன செய்ய வேண்டும்? காமராஜர் வந்தார். ராஜாஜி மூடிய ஆறாயிரம் பள்ளிகளை பன்னிரெண்டாக பன்னிரெண்டாயிரம் ஆண்ட மக பள்ளிகளாக மாற்றினார். ஒன்றுக்கு இரண்டும் பங்கு அதிகமாக பள்ளிகளை தொடங்கினார். அதுதானே செய்ய வேண்டும். வறுமையை ஒழிக்க வேண்டும், நாடு நல்லா இருக்க வேண்டுமானால் டாலருக்கு நிகராக நமது இந்திய மதிப்புகளை, நாணய மதிப்பை உயர்த்த வேண்டும். இவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நன்றாக குறி நன்றாக நான் சொன்ன கண்ணாடியை வைத்து பாருங்கள் தோழர்களே. ஆரம்பத்திலேயே அவர் ஏறி உட்கார்ந்த உடனே ஃபஸ்ட்டு என்ன செய்தார்? கள்ளக்காதலை அனுமதித்தார். அதையெல்லாம் நாம் மறந்துவிட்டோம். அடுத்தது ஓரின சேர்க்கையை அவர் அனுமதித்து சட்டம் இயற்றினார். இப்படியெல்லாம் ஒன்று வரும்போது இப்பொழுது சமீப காலமாக நமது பீகாரில் நடந்த அநியாயமான அக்கிரமமான ஜனநாயக படுகொலை ராகுல் காந்தி கண்டுபிடித்தார், உங்களுக்கெல்லாம் தெரியும். அதன் அடிப்படையில் நாடு நாசமாய் கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாட்டில் நல்லது நடக்க நல்லாட்சியை மலரச் செய்ய வேண்டும் மற்றும் அணி அநியாயக்காரர்களை ஒழித்திட வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் ஒத்துழைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழருக்கு நன்றி தெரிவித்து இந்த தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் நிறைவடையும் நேரம் நெருங்கிவிட்ட காரணத்தினால் பல்வேறு தோழ.